நடந்து வரும் IPL தொடரில் நேற்றைய தினம் ஹைதராபாத் அணியும் குஜராத் அணியும் மோதியது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த ஹைதராபாத் அணி மிகவும் சுமாராகவே பேட்டிங் செய்தது. அதுவும் இந்த சீசன் தொடங்கியதிலிருந்து பலரும் அதிகம் எதிர்பார்த்த முக்கியமான அணி என்றால் அது ஹைதராபாத் அணிதாங்க. அதற்கு காரணம் Travis Head, Abhishek Sharma, Ishan Kishan, Heinrich Klaasen உள்ளிட்ட பல அதிரடி மன்னன்களை வைத்திருக்கும் இந்த அணி இந்த வருட IPL சீசனில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு சில போட்டிகளில் 300 ரன்களை கடந்துவிடும் என்று பல கிரிக்கெட் ஜாம்பவான்கள் முன்பே கணித்து கூறியிருந்தனர். ஏனென்றால் IPL வரலாற்றில் இதுவரை ஹையஸ்ட் ஸ்கோர் என்று பட்டியல் ஒன்றை எடுத்து பார்த்தால் அதில் முதல் 5-6 இடங்களில் ஹைதராபாத் அணி மட்டும்தான் இருந்திருக்கும். அந்தளவுக்கு ஹைதராபாத் அணியால் மட்டும் சாதாரணமாக அதிகப்படியான போட்டிகளில் 250 ரன்களை கடந்துவிட முடியும். ஆகவேதான் அதே எதிர்பார்ப்பு இந்த சீசனிலும் ஹைதராபாத் அணி மீது வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த சீசனிலோ தற்போது நிறைய தோல்விகளை அடைந்து கடைசி இடத்தில் இருப்பதோ, அதாவது புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்தில் இருப்பதோ ஹைதராபாத் அணிதாங்க. இந்த நிலையில்தான் நேற்று தொடங்கிய இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த ஹைதராபாத் அணி மீண்டும் பேட்டிங்கில் சொதப்பி வெறும் 152 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய குஜராத் அணியோ எந்தவித கஷ்டமும் இல்லாமல் எளிதாகவே சேசிங் செய்து 17வது ஓவரிலேயே வெற்றியும் பெற்றது. அந்தளவுக்கு இந்த போட்டியில் ஹைதராபாத் அணியை மிக மிக எளிதாக வெற்றி பெற்றிருந்தது குஜராத் அணி. மேலும் இந்த தோல்வி காரணமாக ஹைதராபாத் அணி புள்ளிப்பட்டியலில் கடைசி இடமான 10வது இடத்தில் இருக்கிறது. ஆக இனிமேல் ஹைதராபாத் அணியால் இந்த IPL சீசனில் பிளே ஆஃப் செல்ல முடியுமா என்று கேட்டால் அதற்கான வாய்ப்புகள் என்பது மிகவும் குறைவு. அதே சமயம் இந்த போட்டியில் ஹைதராபாத் அணியின் தோல்வி என்பது CSK அணிக்கு புள்ளிப்பட்டியலில் மறைமுகமாக நல்லது செய்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் என்னதான் புள்ளிப்பட்டியலில் CSK அணி தற்போது கீழே இருந்தாலும் CSK அணி இன்னும் ஒரு சில தோல்விகளை சந்தித்தாலும் கூட புள்ளிப்பட்டியலில் CSK அணி மேலே வர வேண்டுமென்றால் இப்போது புள்ளிப்பட்டியலில் CSK அணிக்கு கீழே உள்ள அணிகள் கட்டாயம் தோல்விகளை பெற வேண்டும். அப்படி நடந்தால்தான் புள்ளிப்பட்டியலில் CSK அணிக்கு போட்டியாக வரும் அணிகளின் எண்ணிக்கை குறையும். ஆகவே நேற்றைய போட்டியில் மட்டும் ஹைதராபாத் அணி வெற்றி பெற்றிருந்தால் கண்டிப்பாக புள்ளிப்பட்டியலில் CSK அணியை கீழே தள்ளி ஹைதராபாத் அணி மேலே வந்திருக்கும். ஆனால் அதிர்ஷ்டவசமாக நேற்றைய போட்டியில் ஹைதராபாத் அணி தோல்வியடைந்ததால் அது CSK அணிக்கு புள்ளிப்பட்டியலில் மறைமுகமாக நல்ல விஷயமாக அமைந்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் ஒட்டுமொத்த IPL வரலாற்றிலேயே முதல் பாதியில் எப்போதெல்லாம் புள்ளிப்பட்டியலில் ஹைதராபாத் அணி CSK அணிக்கு கீழே இருக்கிறதோ அப்போதெல்லாம் CSK அணி போராடியாவது பிளே ஆஃபுக்கு சென்றிருக்கிறது.
ஆகவே அந்த ஒரு நம்பிக்கையையும் வைத்து பார்த்தால் நேற்றைய போட்டியில் ஹைதராபாத் அணி தோற்று புள்ளி பட்டியலில் CSK அணிக்கு இப்போதும் கீழேதான் இருக்கிறது. ஆகவே இந்த அறிகுறி என்பது CSK அணிக்கு புள்ளி பட்டியலில் ஒரு நல்ல விஷயமாகவே பார்க்கப்படுகிறது. மேலும் இனிவரும் போட்டிகளில் கண்டிப்பாக CSK அணி சிறப்பாக விளையாடுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் அதற்கான மாற்றங்களை கடந்த 2 நாட்களாக CSK அணி நிர்வாகம் தீவிரப்படுத்தி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது.